மிகச் சிறப்பாக மூன்று கருத்தரங்கங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டு அதை இங்கே மிகச்சிறந்த வழக்கறிஞர்கள் எல்லாம் உரையாற்றவிருக்கிறார்கள். ஏன் டெல்லியிலே இருந்து கூட நம்முடைய வழக்கறிஞர் அன்பிற்குரிய ஐயா கபில் சிபல் அவர்களும் ஒய் குரேஷி அவர்களும் நம்முடைய இந்து ராம் அவர்களும் இங்கே வருகை புரிந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற தலைப்பிலே உரையாற்றவிருக்கிறார்கள். அதே போல இன்னும் வழக்கறிஞர்கள் எல்லாம் திராவிடவியல் என்ற தலைப்பிலேயும் உரையாற்றவிருக்கிறார்கள். இந்து மகா நதி என்ற மகாநாடு என்ற சபையிலே இங்கே வழக்கறிஞர்கள் உரையாற்றவிருக்கிறார்கள். மூன்று தலைப்புகளிலே இங்கே கருத்தரங்கம் நடைபெறவிருக்கிறது. இதை துவக்கி வைத்து அந்த துவக்க உரையை நிறைவு செய்கிற வாய்ப்பையும் எனக்கு வழங்கியிருக்கிற அந்த வழக்கறிஞர் சங்கத்திற்கு என்னுடைய உளமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இருக்கிறதுலே என் மேல நிறைய கேஸ், அந்த காலத்திலிருந்து எதிர்கட்சி காலத்திலிருந்து நிறைய, அம்மா அண்ணன் ஜெயலலிதா அம்மையார் காலத்திலிருந்து என் மேல நிறைய கேஸ் போட்டிருக்காங்க. அதுவும் நிறைய கேஸ். அதுவும் நான் குறிப்பாக அந்த அரிசி குடோனுக்குள்ள போய் வந்த அனுமதி இல்லாமன்னு சொல்லி என் மேல ஒரு கேஸ். அதே மாதிரி இங்க ஒரு கல்லூரியை அரசுடைமையாக்க வேண்டும், அதுக்கு செக்ரட்டரியேட் அங்க போகணும்னு சொல்லி நம்முடைய அன்றைய துணை முதலமைச்சராக இருந்த நம்முடைய தளபதி அவர்கள், இன்றைய முதலமைச்சர் அவர்களும் நாங்கள்லாம் போய் அந்த குயின் மேரிஸ் காலேஜுக்குள்ள போய் வந்தங்கிறதுனால எங்க மேல கேஸ் போட்டு உள்ள தள்ளினாங்க. அந்த மாதிரி காலங்கள்லாம் நிறைய உண்டு. என் மேல கேஸு நிறைய போட்டிருக்காங்க. அந்த வழக்குகளை எல்லாம் அன்று முதல் இன்று வரை நமக்காக எனக்காக வாதாடிய வழக்கறிஞர்கள் நம்முடைய இங்கே அமதிலே அமர்ந்திருக்கிற சண்முக சுந்தரம் அவர்கள் அதற்காக வாதாடியவர்கள். அதே போல இங்கே இருக்கிற நம்முடைய என்ஆர் இளங்கோ இருக்கிறாரே, அவர் தான் இன்னைக்கு என் கேஸை பூரா இங்கே ஹைகோர்ட்லையும் சரி சுப்ரீம் கோர்ட்லையும் சரி எல்லாவற்றிலும் எனக்காக வாதாடி வெற்றி பெற்று கொண்டிருப்பவர் நம்முடைய வழக்கறிஞர் இளங்கோ என்பதை என்னால் மறுக்கவே முடியாது. இந்த கட்சிக்காரங்களுக்காக இந்த கட்சிக்காரங்களுக்காக அரசியல் ரீதியாக போடுகிறார்கள் அல்லவா வழக்குகள், அதையெல்லாம் சந்திப்பதற்கு இங்கே அமர்ந்திருக்கிறீர்களே வழக்கறிஞர், உங்களைப் போல திறமையானவர்கள் வேறு யாரும் இருக்க முடியாது. அந்த அரசியல் தெரிந்த வழக்கறிஞர்கள் இங்கே இருக்கிறீர்கள். அரசியல் ரீதியாக எங்களுக்கு வாதாடுவதற்கு தயாராக இருக்கிறீர்கள். இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்புகளை எல்லாம் பார்க்கிற பொழுது ஒரே நாடு ஒரே ஒரே தேர்தல், இதெல்லாம் நடக்கிற காரியமே இல்லை. அரசியலமைப்பிற்கு எதிர்ப்பானது, வேண்டுமென்றே இதையெல்லாம் செய்கிறீர்கள். இதை சட்ட ரீதியாக இங்கே உரையாற்றவிருக்கிறீர்கள். அது மட்டும் இல்லாமல் திராவிடிய நிசம் நான் கூட பார்த்தேன், இதுவரையில திராவிடியன் மாடல், திராவிடியன் இதெல்லாம் இருந்ததை தவிர இப்பதான் வழக்கறிஞர் இளங்கோ அவர்கள் மிகச் சிறப்பான ஒரு தலைப்பு திராவிடியன் இசம். இந்த இசம் இருக்க சாதாரணமானதில்லை. கம்யூனிசத்திலிருந்து செக்குலரிசம் வரல பல இசம்கள் இருக்கின்றன. அந்த இசத்திலேயே உண்மையிலேயே சமத்துவத்தை வலியுறுத்துகிற ஒரு இசம் இந்த திராவிடியனிசம் என்பதை யாராலும் மறுக்க முடியாது. அதையும் ஒரு தலைப்பாக கொடுத்து இங்கே உரையாற்ற செய்திருக்கிறார். அதெல்லாம் உண்மையிலேயே மிக சிறப்புக்குரிய நிகழ்ச்சி. வழக்கறிஞர்கள் என்று சொன்னால் உங்களால் முடியாதது எதுவுமே இல்லை. இங்க சொன்னார் துரைமுருகன் பேசும்போது கூட, நானும் வக்கீலு அப்படின்னு. நான் வக்கீலுக்கு படிச்சு பாஸ் பண்ணி டிகிரி வாங்கி வச்சிருக்கேன், அவ்வளவுதான், கோர்ட்டுக்குள்ள நுழைஞ்சதில்லை. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் இருந்தது. ஆனால் எனக்காக என்றும் வாதாடுகிற ஒரு வழக்கறிஞர் தான் இங்கே இருக்கிற நம்முடைய என்ஆர் இளங்கோ அவர்கள். அது விழுப்புரம் கோர்ட்டு கூட வந்து வாதாடி இருக்காரு எங்களுடைய வழக்கறிஞர் என்ஆர் இளங்கோ அவர்கள். விழுப்புரமா இருந்தாலும் ஹைகோர்ட்டா இருந்தாலும் சுப்ரீம் கோர்ட்டா இருந்தாலும் எல்லாவற்றிற்கும், அது கூட எங்ககிட்ட எதையும் வாங்குறதும் கிடையாது. அந்த அளவுக்கு கழகம் என்றால் கட்சிக்காரர்கள் என்றால் எதையும் எதிர்பார்க்காமல் வாதாடுகிற ஒரு வழக்கறிஞர் தான் நம்முடைய என்ஆர் இளங்கோ அவர்கள். அதனால்தான் இவ்வளவு சிறப்பாக இவ்வளவு பேர் வருகை புரிந்திருக்கிறீர்கள். எங்கள் விழுப்புரம் மாவட்டத்தை பொறுத்தவரையில் இங்கே நம்முடைய சுவை சுரேஷ் அவர்களும், அதே போல வழக்கறிஞர் ராஜா அவர்களும், அதே போல சோ கோபிநாத் அவர்களும் இங்கே வருகை புரிந்து இந்த வழக்கறிஞர்களை எல்லாம் அவர்களெல்லாம் இங்கே வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே மாவட்ட ரீதியாக வழக்கறிஞர் அமைப்புகளை எல்லாம் உருவாக்கியவர் தான். இங்கே இருக்கிற விடுதலை கூட ஒரு காலத்திலே அந்த தேர்தலுக்காக நின்று அங்கே விழுப்புரத்திற்கு வருகை புரிந்து அங்கே இருக்கிற வழக்கறிஞர்களிடம் வாக்கு கேட்க வேண்டும் என்று வரும்பொழுதுதான் எனக்கு அறிமுகமானவர் அன்பிற்குரிய சகோதரர் விடுதலை அவர்கள். அத்தனை வழக்கறிஞர்களும் ஐயா கபில் சிபல் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய உளமார்ந்த நன்றி. ஏன்னா he appeared for me in the Supreme Court. Kapil Sibal, that is why I really welcome him. Our honorable senior lawyer Kapil Sibal has argued for me in the Supreme Court.
So he was arranged by Mister Shanmugasundaram and Mister N R Elango. I really thankful to Kapil Sibal sir. Please, you have come here to Tamil Nadu and you are going to address one state, one election. That is really a very good topic and you are going to speak on it. I really welcome you, sir. Thank you, sir. Then again, இங்கே வந்திருக்கிற நம்முடைய என்ஆர் இளங்கோ மட்டுமல்ல, இன்னொரு டிகோஎஸ் இளங்கோன்னுகிறார். அவர் இந்த அறிவாலயத்துக்கு போயிட்டோம்னா அவரும் இங்கே இருக்கிற அண்ணன் ஆர் எஸ் பாரதி, நான் சொன்னது மாதிரி இவர்களை போன்ற வழக்கறிஞர்கள் தான் எப்பொழுதும் ஒன்று திரண்டு நம்முடைய வழக்கறிஞர்களை எல்லாம் வழிநடத்தி செல்கிற ஆற்றல் மிக்க வழக்கறிஞர்களாக இருப்பவர்கள். இன்று கூட யாரோ ஒருத்தன் தந்தை பெரியாரை பற்றி என்னென்னமோ பேசக்கூடாததையெல்லாம் பேசிக்கொண்டிருக்கிற ஒருவர், அதற்கும் வழக்கறிஞர்களே நீங்கள்தான் அதை எதிர்த்து இப்ப எவ்வளோ கேஸ் போட்டிருக்காங்க. அதையெல்லாம் பார்க்கிற பொழுது தமிழகத்திலே தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர் இவர்கள் உருவாக்கிய இந்த திராவிட மாடல், அதைத்தான் இங்கே இருக்கிற வழக்கறிஞர்கள் எல்லாம் நீங்களும் உணர்ந்து, என்ன ஒரு காலத்துல ஜட்ஜ் ஆவறதுன்னு சொன்னா, வழக்கறிஞர் ஆவறதுன்னு சொன்னா அது யாருக்கு மட்டும் இருந்த உரிமை, யார் அதுல இருந்தாங்க கோர்ட்ல. இன்னைக்கும் கூட அந்த சூழ்நிலைகள்லாம் இருக்குது. சில கோர்ட்ல அவால் மட்டுமே இருக்கிற ஒரு சூழ்நிலையை மாற்றி எல்லோரும் வர வேண்டும் என்ற சூழ்நிலையை உருவாக்குவதுதான் திராவிடியனிசம். அதுவும் குறிப்பா கோர்ட்டுகள்ல அது வரணும். அந்த அடிப்படையில் தான் நீதிபதிகளாக இருந்தாலும் வழக்கறிஞர், அரசு வழக்கறிஞர்களாக இருந்தாலும் அவர்களெல்லாம் எல்லா மதம் எல்லா ஜாதியைச் சேர்ந்தவர்களாக இருக்க வேண்டும் என்றுதான் தந்தை பெரியார் காலம் முதல் பெரியாரும் அண்ணாவும் கலைஞரெல்லாம் வாதாடி அதையெல்லாம் செய்து கொடுத்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தான் வழக்கறிஞர்களே, வழக்கறிஞர் சகோதரர்களே, நீங்கள் எல்லாம் ஒருங்கிணைந்து இந்த பணியை தொடர்ந்து செய்திட வேண்டும் என்று உங்களையெல்லாம் அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த அளவிற்கு வாய்ப்பளித்த என்னுடைய உண்மையிலேயே என்னுடைய வழக்கறிஞர் அல்ல, என்னுடைய அன்பிற்குரிய தம்பி, எனக்கு எப்பொழுதும் உறுதுணையாக இருக்கிற நம்முடைய என் ஆர் இளங்கோ அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியை சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு சட்டத்துறை செயலாளர் கேடயம் வழங்கி சிறப்பிப்பார். சுவை சுரேஷ் அவர்கள் சால்வையும் சந்துரு அவர்கள் புத்தகத்தையும் வழங்குவார்.